தொடரும் சீரற்ற காலநிலை 71 குடும்பங்களைச் சேர்ந்த 246 பேர் பாதிப்பு, 69 வீடுகள் பகுதியளவில் சேதம் என்பதான ஒரு செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்தில் வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நுவரெலியா மாவட்டத்தில் கடும் காற்றுடன் கூடிய அடைமழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் இதுவரை 71 குடும்பங்களைச் சேர்ந்த 246 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் 69 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரே தென்னக்கோன் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மலையகத்தில் தொடரும் கடும் மழையுடனான காலநிலையால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஆங்காங்கு மண் சரிவு அனர்த்தங்களும் வெள்ளப்பெருக்கு அபாயங்களும் வாகன விபத்துக்களும் பதிவாகி வருகின்றன. குறிப்பாக தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதுடன் குடியிருப்புகள் மீது மரங்களும் மின் கம்பங்களும் சரிந்து விழும் சம்பவங்களால் அவர்கள் வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதேவேளை குடியிருப்புகள் பல சேதமடைந்திருப்பதுடன் போக்குவரத்துக்கும் தடைகள் ஏற்பட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். நேற்று அதிகாலை முதல் நுவரெலியா பதுளை, நுவரெலியா கண்டி மற்றும் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதிகள், பிளக்புல் சந்தி மற்றும் வென்கோன பங்களாவத்த, நானுஓயா, ரதல்ல குறுக்கு வீதி போன்ற இடங்களில் வழமைக்கு மாறாக அதிகளவான பனிமூட்டம் காணப்பட்டது. சாரதிகளுக்கு எதிரே வரும் வாகனங்கள் தெரியாதபடி கடும் பனிமூட்டம் நிலவுவதால் விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் மிக அவதானமாக தங்களது வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும், வாகனங்கள் செல்லும் போது வாகனங்களுடைய முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்தவாறு வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும் போக்குவரத்து போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டிருப்பதான விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கொழும்பிலும் நேற்றைய தினம் பலத்த காற்று வீசியிருந்தது நேற்று இரவு வேளையில். அதனால் சில பிரதேசங்களில் மரங்கள் விழுந்திருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தற்பொழுது அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. சமூக ஊடகங்களில் வாயிலாக இந்த விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.